அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். கடன் தீர எளிமையான அற்புத பரிகாரத்தை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கடன் அப்படின்றது வந்து யார் செய்யாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான், அதாவது கடன் இல்லாதவங்க தான் உண்மையான பணக்காரர் அப்படின்னு நம்முடைய பெரியவர்கள் சொல்லி நமக்கு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு வீடு கட்டணும், குழந்தைகளை படிக்க வைக்கணும், திருமணம் செய்யணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு டூ வீலர் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து லோனுக்கு தான் வந்து போகிறோம். அப்படியான ஒரு காலகட்டத்தில் நாம் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து கடன் வந்து பண்ணிட்டோம். அந்த கடனை வந்து அடைத்து கொள்வதற்கும் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை என்று இதை நீங்கள் ஆரம்பம் செய்யணும். ஒருவேளை முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை ஆரம்பம் செய்யலாம். ஆனால் நமக்கு நல்ல பலனை தரணும் அப்படின்னா அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை ஆரம்பம் செய்து தொடர்ந்து மூன்று சனிக்கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்யணும். ரொம்ப எளிமையானது தான். காலை நேரத்தில் டிஃபன் எதுவும் சாப்பிடுவதற்கு முன்பாக சனிக்கிழமையில் செய்யணும். சனிக்கிழமை அப்படின்னா ஒன்பது பத்தரை ராகு காலம் வரும். அதனால் ஒன்பது மணிக்கு மேலே அல்லது பத்தரை மணிக்கு மேலே வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது ஒன்பது மணிக்குள்ளே அல்லது பத்தரை மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யலாம். காலையில் தான் செய்யணும். டிஃபன் எதுவும் சாப்பிடக்கூடாது. செய்துட்டு சாப்பிடலாம். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு தேங்காயை வந்து எடுத்துக்கணும். கொப்பரை தேங்காய், இந்த மாதிரி இருக்கின்ற ஒரு கொப்பரை தேங்காயை வந்து நாம் எடுத்துக்கணும். இது வந்து லைட்டாக நாம் இதனுடைய அந்த சென்டர் பகுதியில் வந்து நம்ம ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுடணும். இந்த இடத்துல வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து நாம் போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சம் பெருசாகவே போடலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. எதற்காக போடணும் அப்படின்னா இந்த சர்க்கரை மற்றும் இந்த ஒரு எள்ளு இதை வந்து அதுக்குள்ளே நாம் போடணும். அதற்காக அதற்கு ஏற்றாற் போல் ஒரு ஹோல்ஸை வந்து நாம் போட்டு வச்சுக்கணும். அதில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டில் வந்து சர்க்கரையை போட்டுடுங்க. அளவெல்லாம் கிடையாது. நீங்கள் வாங்குகின்ற அந்த கொப்பரையினுடைய அளவை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஆஃப் வந்து இந்த சர்க்கரையை போட்டுடுங்க, மீதி ஆஃப் வந்து இந்த எள்ளை வந்து நீங்கள் அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை அரச மரத்தடியில் வந்து போகணும். இந்த அரச மரம் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் நல்ல பலனை வந்து உடனுக்குடனே நமக்கு பெற்றுத்தரும். அதனால் அரச மரத்துக்கிட்ட போயிட்டு அங்கே வந்து கொஞ்சமாக பள்ளத்தை நோண்டி, அதாவது நீங்கள் வச்சுட்டு வந்த பிறகு நாய் எதுவும் அந்த பள்ளத்தை நோண்டி அதில் இருக்கின்ற இந்த பொருட்களை அதாவது பாழ்படுத்தாத அளவுக்கு பள்ளத்தை நோண்டுங்க.
நோண்டிட்டு அதில் வச்சுடுங்க. இந்த இந்த ரெண்டு பொருட்களையும் நிரப்பிய இந்த கொப்பரையை வந்து அதுக்குள்ளே வச்சுடுங்க. வச்சுட்டு மண் போட்டு மூடிடுங்க. அதற்கு மேலே ஒரு அகல் வச்சு கடுகு எண்ணெய் ஊற்றி தீபத்தை வந்து ஏற்றிட்டு சனி சாலீசா அப்படின்னு இருக்கும். எப்படி அனுமான் சாலீசா அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களோ அதே மாதிரி சனி சாலீசா அப்படின்னு இருக்கும். அதை வந்து ஒரு முறை அல்லது பதினோரு முறை அங்கேயே படிக்கணும். முடியல அப்படின்னா வீட்டுக்கு வந்து கூட ஒரு முறையோ அல்லது பதினோரு முறையோ நீங்கள் வந்து படிங்க. ஒரு முறை படித்தாலே போதுமானது. உங்களுடைய கடனினுடைய அளவை பொறுத்து பதினோரு முறை கூட நீங்கள் படிக்கலாம். இந்த சனி சாலிசாவை மட்டும் தொடர்ந்து தினம்தோறும் காலை நேரத்தில் நீங்கள் படித்து கொண்டே வரணும், உங்களுடைய கடன்கள் அடையும் வரை. ஆனால் இந்த பரிகாரத்தை மூன்று சனிக்கிழமைகள் மட்டும் செய்துட்டாலே போதும். அதாவது மூணு நாட்கள், மூணு நாட்கள் அப்படின்னா முதல் சனிக்கிழமை அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை, இரண்டாம் சனிக்கிழமை, மூன்றாம் சனிக்கிழமை மட்டும் செய்தால் போதும். ஆனால் என்றைய தினம், அதாவது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, அன்றைய தினம் சனி சாலிசாவை படிக்க ஆரம்பித்து உங்களுடைய கடன்கள் அடையும் வரை தினம்தோறும் காலை நேரத்தில் நீங்கள் வந்து இந்த சனி சாலிசாவை படிக்கலாம். படிக்க முடியாதவர்கள் யூடியூப்பில் போட்டு கேட்கலாம். ரொம்ப எளிமையான பரிகாரம்தான். மூன்றே மூன்று நாள் நாம் செய்கின்ற, அதாவது மூன்று வாரங்கள் செய்கின்ற பரிகாரம்தான். கண்டிப்பாக கடனினுடைய அளவு குறைந்து அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்து நிம்மதியான, சந்தோஷமான, ஒரு ஆனந்தமான, ஒரு அன்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை இந்த பரிகாரம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அதாவது ஒவ்வொரு முறையும் நீங்கள் முதல் வாரம் புதைத்த இடத்திலேயே புதைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல அந்த அரச மரத்துக்கு அடியில் நீங்கள் வெவ்வேறு இடங்களில் கூட நீங்கள் புதைக்கலாம். ஆனால் அதற்கு மேலே ஒரு அகல், புது அகல் தான் வைக்கணுமா பழைய அகல் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் புது அகல் வைப்பது சிறந்தது. வச்சு கடுகு எண்ணெய் ஊற்றி ரெண்டு பஞ்சுத்திரியை ஒன்றாக போட்டு கிழக்கு நோக்கி தீபத்தை ஏற்றுங்க. கண்டிப்பாக அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அடையும். இந்த மாதிரி அரிய புது புது தகவல்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.